கும்ப ராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவில் உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் தொழில் இலக்குகளை அடைய வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. அலுவலக நிர்வாகம் உங்களின் ஒவ்வொரு முயற்சிக்கும் ஆதரவை அளிக்க போகுது. இந்த காலகட்டத்தில் சம்பள உயர்வு இருக்குங்க. வியாபாரம் செய்யும் கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவில் இப்போது சிறிய முதலீடுகளை மட்டுமே செய்ய வேண்டும். கூட்டாண்மை விவகாரங்கள் அல்லது எந்த ஒரு வெளித்தரப்பினரினுடைய தேவையற்ற செல்வாக்கும் அவர்களின் வணிக முடிவுகளை பாதிக்க அனுமதிக்கக்கூடாது. திருமணமான கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவில் தங்கள் மனைவியுடனான எரிச்சலை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் குடும்பத்தில் சில சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் மோதல் சூழ்நிலைகளின் போது அவர்களினுடைய அமைதியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. காதலர்களுடைய பரஸ்பரம் அன்பை வெளிப்படுத்தி மகிழ்ச்சியாக இருப்பாங்க மற்றும் வெளியிடங்களுக்கு பயணம் செய்வாங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவில் நல்ல உடல்நிலை மற்றும் மன ஆரோக்கியம் காணப்படுங்க. கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவில் பள்ளியிலையும் இளங்கலை மற்றும் முதுகலை படிப்பிலையும் நல்ல கல்வி சாதனைகளை பெற வாய்ப்பு இருக்குதுங்க. காதல் மற்றும் குடும்ப உறவை பொறுத்தளவில் கும்பராசிக்காரர்களுக்கு தங்கள் துணையுடன் ஒரு அற்புதமான காதல் வாழ்க்கையை எதிர்பார்க்கலாங்க. மேலும் தங்கள் துணையுடன் சில அழகான இடங்களில் உற்சாகமான தருணங்களை அனுபவிக்கலாம். காதலர்கள் தங்கள் உறவில் எந்த மூன்றாம் தரப்பினரையும் நுழைவையும் அனுமதிக்கக்கூடாது. திருமணமானவர்களை பொறுத்தளவில் சில சவாலான நிகழ்ச்சி சம்பவங்களை எதிர்கொள்ள நேரிடுங்க. மேலும் குடும்பத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவர்களினுடைய அமைதியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் ஏற்படும். இந்த மாதம் உங்கள் பெற்றோருடனான உறவு நன்றாக இருக்குங்க. பெரியவர்களுடனான உறவும் அக்கறையுடன் இருக்கும். இருந்தாலும் அவர்கள் தங்கள் குழந்தைகளுடன் நன்றாக பழகாமல் போகலாம். தங்கள் குழந்தையின் கடினமான நடத்தையை கையாள பொறுமை அவசியங்க. உறவினர்களுடனான உறவுகள் சுமூகமாக இருக்குங்க. நிதிநிலையை பொறுத்தளவில் இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக நல்ல நிலையில் இருப்பாங்க. அவர்கள் பெரும் வருமானம் அதிகப்படியான செலவுகளை செய்யுங்க. அளவுக்கு போதுமானதாக இருக்கலாம். இருந்தாலும் அவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. குடும்பத்தினரும் நண்பர்களும் நிச்சயமாக மிகப்பெரிய நிதி உதவியை உங்களுக்கு வழங்க போகிறாங்க. யாருக்குமே கடன் கொடுக்காதவங்க கூட உங்களுக்கு கடன் கொடுத்து உதவுவாங்க. இது நல்ல நேரம் அல்ல என்பதால் எந்த ஒரு முதலீடுகளுக்கான உங்கள் திட்டங்களையும் ஒத்தி வைக்கலாம். உத்தியோகத்தை பொறுத்தளவில் பிரகாசமாக இருக்கலாம். பணியிட நிர்வாகம் உங்கள் முயற்சிகளை மிகவும் பாராட்டி உங்களுக்கு ஒரு அற்புதமான விருதை கூட வழங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அவர்கள் உங்கள் உத்தியோக வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து ஆதரவையும் ஊக்கத்தையும் உங்களுக்கு வழங்குவாங்க. ஐடியில் இருக்கவங்களை பொறுத்தளவில் கும்பராசிக்காரர்கள் அலுவலக நிர்வாகத்துடனான சந்திப்புகளின் போது கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. பொறுமையாகவும் இருக்கணும். ஊடகங்கள் மற்றும் சினிமாவில் உள்ள கும்பராசிக்காரர்களுக்கு நிர்வாகத்திடமிருந்து நல்ல சலுகைகளை பெறலாம். சட்டத்தொழில் பணிபுரியும் கும்பராசிக்காரர்களுக்கு சோர்வடைவுகள் நிறைய இருக்கும்.
இருந்தாலும் சில ஆரம்ப தவறுகளுக்கு பிறகு அவர்கள் இறுதியாக நல்ல அங்கீகாரத்தை பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சுகாதாரத்துறையில் இருக்கவங்களுக்கு சில தடைகளுக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்குது. உற்பத்தி துறையில் இருக்கவங்களை பொறுத்தளவில் இது மிகவும் கடினமான காலகட்டமாக இருக்கும். அவங்களுக்கு வெற்றி சிறிது தாமதமாகவே கிடைக்கலாம். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் இருப்பவங்களை பொறுத்தளவில் இது ஒரு நல்ல காலமுங்க. அவர்களுக்கு அலுவலக நிர்வாகத்தால் வெகுமதி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையும். சிறிய அளவிலான தொழில்களை தொடங்குவது பற்றி யோசிக்க வேணுங்க. இருந்தாலும் பல தொழில்கள் மற்றும் கூட்டு தொழில்களை ஈடுபதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வணிகம் தொடர்பான முடிவுகளில் எந்த ஒரு மூன்றாம் தரப்பினரையும் ஈடுபடுத்த வேண்டாம். நீங்கள் வெளிநாட்டில் தொழில் தொடங்க திட்டமிட்டால் அதை இப்போதே ஒத்திவைக்கவும். உங்கள் ஊழியர்களின் செயல்திறனில் கவனம் செலுத்துங்கள். ஏற்கனவே தொழில் செய்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா சில சிறிய சிறிய நெருக்கடிகளுக்கு பிறகு நல்ல லாபம் ஈட்ட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் கும்பராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல ஆரோக்கியம் இருக்கும். உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில் நன்றாக இருக்கும். இந்த நேரத்தில் குடும்பத்தில் மிகவும் தேவையான மன அமைதி இருக்கும். உங்களை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க தினமும் தியானம் செய்வது ரொம்பவே நல்லது. வயிற்றில் உள்ள பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே வெளியில் உணவு சாப்பிட்றதை தவிர்க்கணுங்க. மாணவர்களை பொறுத்தளவில் கல்வியில் வெற்றி பெறுவாங்க. இளங்கலை கல்வியை தொடரும் கும்பராசி அன்பர்களை பொறுத்தளவில் கல்வியில் சிறந்த வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. முதுகலை மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா தங்கள் கல்வி மதிப்பெண்களை மேம்படுத்தி கொள்ளலாம். இந்த முறை ஒரு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. முதுகலை மாணவர்கள் விசா அனுமதிகளை பெறலாங்க. ஆராய்ச்சி செய்பவர்களை பொறுத்தளவில் பொறுமையாக இருக்கணும். ஓரிரு சில பின்னடைவுகளுக்கு பிறகு உங்கள் முனைவர் பட்ட இலக்குகளை நீங்கள் நிச்சயமாக அடையலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவில் சிறு வயது முதலே பல அனுபவங்களை பெற்றிருப்பீங்க. அதனால் பெரிய சிக்கலான விஷயத்தை கூட சாதாரணமாக கையாளக்கூடிய திறமை வாய்ந்தவர்கள் தாங்க கும்பராசிக்காரங்க. உத்தியோகத்தர்களை பொறுத்தளவில் இருக்கின்ற பதவியிலிருந்து மேல் பதவிக்கான முன்னேற்றம் கூட கிடைக்கும். சம்பளமும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. சொந்த தொழில் செய்பவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபத்துக்கே பஞ்சம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். லாபத்துக்கு மேலே லாபம் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகுது. உங்களுடைய தொழிலை வந்து விரிவுபடுத்த போகிறீங்க. குடும்ப தலைவிகள் வந்து அக்கம் பக்கத்து வீட்டாரிடம் கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. கூடுமான வர பொறுமையை கையாளணுங்க. தம்பதிகளை பொறுத்தளவில் தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை நிலவுங்க. தங்கள் பிள்ளைகளால் பண வரவு உண்டாகலாம். மாணவர்களை பொறுத்தளவில் ஒரு இலக்கணம் வைத்து படிக்கிறதுனால படிப்பில் வந்து வெற்றி அடையலாம். உடல் நலமும் சிறப்படையும். உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அனைத்துமே நன்மை நடக்கும். உங்களுடைய சுப தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1, 18, 23, 28 இந்த சுப தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி நன்மை பெறுங்க. நன்றி, வணக்கம்.